Praise the Lord. இன்றைக்கி நம்ம 40 days prayer day 34ல் இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். நம்ம இன்னைக்கு தலைப்போட வசனத்தை வாசிக்கலாம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஸோ இன்னைக்கு ஏசப்பா செய்த அற்புதத்தில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிறு பையனை எப்படி ஏசப்பா பிசாசு பிடியிலிருந்து காப்பாத்துறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இந்த அற்புதம் வந்து நம்ம முதல் நாளில், அதாவது இந்த 40 நாள் ப்ரேயரில் முதல் நாளில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஒரு தகப்பனுடைய அவிசுவாசம் நீங்கும்படிக்கு தகப்பன் வந்து வேண்டிக் கொள்வான். ஸோ அவன் வேண்டிக் கொண்ட நிமித்தம் அவனோட மகன் வந்து குணமாக்கப்படுவான். ஸோ அந்த நிகழ்ச்சி தான் இப்போ ஏசப்பா செய்த அற்புதங்களில் வரிசையில் வருது. இன்னைக்கு நம்ம அந்த அற்புதத்தை குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சி 3 சுவிசேஷ புத்தகத்தில் இருக்குது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் வரைக்கும், மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் 29ஆம் வசனம் வரைக்கும், லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 9ஆம் அதிகாரம் 37லிருந்து 43 வசனம் வரைக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சி காணப்பட்டிருக்குங்க. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுக்காக இயேசுவின் இடத்துல வேண்டிக் கொள்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, ஏசப்பா மலையிலேருந்து ஒரு ஜனங்கள் இடத்துல வர்றாங்க. ஸோ அப்படி வரும்போது ஒரு மனுஷன் இயேசுவின் இடத்துல வந்து வேண்டிக் கொள்கிறான். என்ன வேண்டிக் கொள்றான்னா, தன்னுடைய மகன் வந்து பிசாசு பிடியில் இருக்கிறான். அதாவது மத்தேயுல குறிப்பிடப்பட்டிருக்கு, சந்திர ரோகியாய் தன்னுடைய மனுஷன் வந்து காணப்படுகிறான், கொடிய வேதனைப்படுகிறான், அந்த பிசாசு வந்து அந்த பையனை வந்து அலக்களிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரியம் முதலாவது நாள்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்படி அலக்கழிச்சிட்டு இருக்கும்போது இந்த மகனுக்காக இயேசுவின் இடத்துல வந்து கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் சீஷர்களிடத்துல போய் இதுக்கு முன்னாடியே காண்பிச்சிருப்பாங்க. சீஷர்களால் அந்த பேயை விரட்ட முடியாமல் போயிருந்துச்சு. ஸோ அந்த பிசாசு பிடிச்ச மகனை வந்து எப்படி குணப்படுத்துறதுன்னு தெரியாமல் இப்போ இயேசுவின் இடத்துல அந்த தகப்பன் வந்து வேண்டிக் கொள்கிறாங்க. வேண்டிக் கொண்டது மட்டும் இல்லாமல் இதவும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உம்முடைய சீஷர்களிடத்துல கொண்டு வந்தேன், அவங்களால இதை குணமாக்க முடியாமல் போயிருக்கு அப்படின்னு சொன்னதுனால தகப்பன் வந்து சொன்ன உடனேயே அங்கே சீஷர்களிடத்துல இயேசு சொல்லியிருப்பாரு, விசுவாசம் இல்லாத சந்ததி, எது வரைக்கும் நான் உங்களோட கூட இருப்பேன், நீங்கள் விசுவாசிச்சிருந்தா கண்டிப்பாக இது வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட போகிறாங்க. உங்கள் பையனை காமிங்கன்னு சொல்லும்போது அப்போ வந்து அந்த பிசாசு அந்த பையனை ரொம்ப அலக்கழிச்சிட்டு இருக்கு. ஸோ எப்பையிலேருந்து இந்த பையனுக்கு இப்படி இருக்குன்னு கேட்கும்போது சின்ன வயசுல இருந்தே அப்படின்னு அந்த தகப்பன் சொல்லுவாங்க. அப்போது ஏசப்பா வந்து அந்த தகப்பன் இடத்துல கேட்பாங்க, நீ விசுவாசிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம், விசுவாசிக்கிற ஆண்டவரே, ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சத்தமிட்டு அவங்க கேட்பாங்க. ஸோ அது கேட்டபோது இப்போ தான் இந்த வசனத்தை சொல்லுவாங்க, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசாசு இடத்துல வந்து அதட்டுவார். அப்போ என்ன ஆகும்னா அந்த பிசாசு அந்த பையனை அழுக்களிச்சுட்டு போயிருக்கும். ஸோ இப்படி தான் அந்த சின்ன பையன் பிசாசு பிடியிலிருந்து குணமாக்கப்பட்டான். ஸோ இந்த காரியத்தை குறித்து நம்ம டீட்டெயிலாக முதல் நாளில் பார்த்துருப்போம். ஸோ இதில் இரண்டாவது பகுதி என்ன அப்படின்னா, சீஷர்களோட ஏசப்பா உரையாடுறதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி சீஷர்கள் வந்து ஏசப்பா இடத்துல கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஏன் இதை வந்து எங்களால் விரட்ட முடியாமல் போச்சு ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது அங்கே ஏசப்பா சொல்லுவாங்க, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது சீஷர்கள் அங்கே ப்ரேயர் பண்ணும்போது அந்த பிசாசை விரட்டும் போது கண்டிப்பாக ஜெபம் பண்ணியிருப்பாங்க. ஜெபம் பண்ணும்போது அங்கே விசுவாசம் இல்லாமல் ஜெபம் பண்ணதுனால தான் என்னாச்சு அப்படின்னா அங்கே வந்து விரட்ட முடியாமல் போயிடுச்சு. இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, அங்கே ஏசப்பா சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஏசப்பா என்ன சொல்ல வர்றாருன்னா, சில நேரத்தில் வந்துட்டு நம்மளுடைய காரியங்கள் வந்து கைகூடி வராமல் போகிறதுக்கு காரணம் பிசாசு வந்து தடை பண்ணும். அந்த தடையை வந்து நம்ம எப்படி நீக்கணும் அப்படின்னா உபவாசம் பண்ணணும், ஜெபத்தை வந்து அதிகரிக்குங்க. நீங்கள் நார்மலாக பண்ணுற ப்ரேயர்னால உங்களுடைய காரியங்கள் கேட்கப்படாமல் இருக்குது. ஸோ அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னும் ஜெபத்தை கூட்டு, வேற விதமாக ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வேற விதமான எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு பொருத்தனை பண்ணுங்க. எப்பயும் போல ஜெபம் பண்ணாமல் இன்னும் ஆண்டவர்கிட்ட எப்படி ஜெபிக்கணும் ஏசப்பா அப்படின்னு நம்ம கேட்கணும். ஆவியானவர் துணையோட நம்ம என்ன பண்ணணும்னா ஜெபம் பண்ணணும். மட்டும் இல்லாமல் உபவாசத்தோடு ஜெபம் பண்ணணுங்க. சீஷர்கள் உபவாசிக்காம இருந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு நேரத்தில் வந்து அங்கே சொல்லியிருப்பாங்க, ஏன் உம்முடைய சீஷர்கள் மட்டும் உபவாசிக்க மாட்டாங்க அப்படின்னு அங்கே வந்திருக்க நிறைய பேர் வந்துட்டு ஏசப்பாட்ட கேட்டிருப்பாங்க. அப்போ சொல்லியிருப்பாங்க, மணவாளன் கூட இருக்கும்போது இவங்க ஏன் உபவாசிக்கணும்? அப்போது இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த சீஷர்கள் உபவாசம் இல்லாமல் இருந்திருந்திருக்கலாம். ஆனால் இயேசு உபவாசம் இருந்திருக்காரு. ஏன்னா 40 நாள் ஜெபம் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா உபவாசத்தோடு இருந்து தான் அந்த ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். அடிக்கடி அவரும் உபவாசம் இருப்பார். ஆனால் இந்த சீஷர்கள் உபவாசம் இருந்திருப்பாங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஸோ இப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுடைய விசுவாசம் அதிகரிக்கணும், நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடி வரணும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னா நீங்கள் செய்கிற காரியமும் எல்லாம் கூடும். ஆனால் அது கைகூடி வராமல் இருக்கிறதற்கு உங்களுடைய ஜெபத்தை நீங்கள் மாற்றணும். இரண்டாவது, உபவாசத்தோடு ஜெபம் பண்ணணும். ஆவியானவர் துணையோடு நம்ம ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம நினைச்ச காரியம் கர்த்தரால் கைகூடி வருங்க. ஸோ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எப்பொழுது அப்படின்னா சில நேரத்தில் உபவாசங்கள் தேவைப்படுது. இந்த 40 நாளும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு காரியத்தை விட்டு கொடுத்து நீங்கள் ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒரு நேரம் உபவாசம் இருந்து ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச காரியத்தை நான் இந்த 40 நாளும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு வந்து பொருத்தனை பண்ணி நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாட்கள் முடிவில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இல்லை நான் வந்து சும்மா தான் கேட்டுட்டு இருக்கேன், இது வரைக்கும் நான் வந்து உபவாசம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு வாரம் இருக்குது. ஸோ இந்த நாட்களில் ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா என்னுடைய ஜெபத்திற்காக நான் வந்து இந்த காரியத்தில் உபவாசம் இருக்கிறேன், இல்லை நான் இந்த காரியத்தை உங்களுக்காக நான் பொருத்தனையோடு நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன் ஏசப்பான்னு அவரிடத்துல நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக தடைப்பட்ட வாசல்கள் எல்லாமே கர்த்தர் வந்து திறப்பாருங்க. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும். கர்த்தரே இதை செய்வார். அது மட்டும் இல்லாமல் அங்கே சீஷர்களிடத்துல அவிசுவாசம் காணப்பட்டது. இந்த ஜெபமும் இந்த உபவாசமும் எதை வந்து நீக்கும் அப்படின்னா அவிசுவாசத்தை நீக்குங்க, விசுவாசத்தை விருத்தி அடைய பண்ணும். ஸோ நம்மளிடத்துல விசுவாசன்ற கேடயம் இருந்தால் மட்டும் போதும், பிசாசு காரியம் நம்மளிடத்துல அண்டாதுங்க. ஏன்னா நம்ம நல்வார்த்தைகளை அறிக்கை இடும்போது பிசாசுக்கோட வார்த்தைகளுக்கு நம்ம செவி கொடுக்க மாட்டோம். ஸோ கர்த்தர் இன்றைக்கு தெளிவாக சொல்றாரு, விசுவாசத்தோடு அறிக்கையிடு. கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ அப்படின்னு அந்த வசனத்துல சொல்லியிருப்பாரு. அப்படி நம்ம பெயர்ந்து போன்னு சொல்லும்போது அது உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது அப்படின்னு அங்கே ஆண்டவர் சொல்லியிருப்பாருங்க. ஸோ கர்த்தர் சொல்றாரு, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய்ன்னு சொல்றாரு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியிலிருந்து கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய காரியம் என்னன்னா, நம்மளுடைய ஜெபத்தை மாற்றணும். நம்ம உபவாசம் இல்லாமல் இருந்திருந்தோன்னா உபவாசத்தோடு நம்ம ஜெபிக்கணும். ஸோ அப்படி ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மளுடைய தடைகள் எல்லாவற்றையும் மாற்றுவார், அவிசுவாசம் நீங்கும்படி செய்வாருங்க. ஸோ இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, சீஷர்கள் வந்து ஏசப்பான இடத்துல கேட்டாங்க, எங்களால் ஏன் இது கூடாமல் போயிடுச்சு அப்படின்னு. ஸோ நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்கணும், நம்ம விசுவாசிக்கிற காரியம் ஏன் கைகூடி வரல ஏசப்பா அப்படின்னு நம்ம கேட்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு பதில் சொல்லுவாருங்க. ஸோ இந்த இரண்டு காரியம்தான் முக்கியமாக நம்ம இதில் பார்த்தோம். நம்ம இன்னைக்கு ஜெபிக்கலாம். ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே, நீர் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் நீங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா. ஒருவேளை தகப்பனே ஆவியானவரே, நாங்கள் பொருத்தனையோடு ஜெபம் பண்ணாமல் இருந்தோன்னா என் டாடி இந்த காரியத்தில் நினைவு கூறுறீங்கப்பா, நாங்கள் பொருத்தனையோடு ஜெபம் பண்ணணும்ப்பா, நீங்கள் கூட இருங்கப்பா. உபவாசம் இல்லாமல் தகப்பனே நாங்கள் இருந்தோன்னா ஆவியானவரே, நாங்கள் உபவாசத்தோடு ஜெபிக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாங்க தகப்பனே. ஆவியானவரே அப்பா, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேணும். ஜெபிக்கிற அப்பா ஸ்டைல் மாறணும்ப்பா, நீங்கள் உதவி பண்ணுங்கப்பா. நீங்கள் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா.
அதிகாரத்தோடு ஜெபிக்கிற காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்களே பொறுப்பெடுத்து வழிநடத்தி கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Jesus loves you.